பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை ஆண்டவர் நமக்கு பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் தொண்ணூத்தி நான்காவது சங்கீதத்துல பதினான்காவது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை, அவருடைய பிள்ளைகளை கைவிடாமலும் நெகிழ விடாமலும் என்று சொல்லி சொன்னால் கைவிடாத தேவன் அவர். எந்த சூழ்நிலையிலும் அவர் கைவிட மாட்டார். உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் நேர்த்தியாய் செய்கின்ற தேவனாய் இருக்கிறார். அவனை நான் கைவிடாமல் அவனை பத்திரமாக, நேர்த்தியாக, சிறப்பாக நான் அவனை வழி நடத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க அவருடைய கரத்துக்குள்ளாக இருக்கின்ற பொழுது அவர் உங்களை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும், கொடுத்திருக்கிற அந்த சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். நெகிழ விடாமலும் கைவிடாமலும் இருக்கின்ற தேவனாய் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நீங்க இருக்கின்ற பட்சத்துல, அவருடைய பிள்ளைகளாக நீங்க இருக்கக்கூடிய பட்சத்துல ஆண்டவர் இந்த விதமான ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறார். நெகிழ்விடாத தேவன், கைவிடாத தேவன் நம்ம கூட இருக்கிறாருங்க. அவர் நம்மை ஏற்றுக்கொண்டபடியினாலே, அவர் நம்மை சொந்த ஜனங்களாக ஏற்றுக்கொண்டபடியினாலே, நாம் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர் நம்மை நெகிழ விடாமலும் கைவிடாமலும் இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கிறார். இந்த நாள் மட்டும் அல்லாது வருகிற ஒவ்வொரு நாட்களிலேயும் நம்மை அவர் நெகிழ விடாமலும் நம்மை அவர் கைவிடாமலும் இருந்து நேர்த்தியாக, சிறப்பாக, மகிழ்வாக, நிறைவாக ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து காத்துக் கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, அந்த மனமகிழ்ச்சியான அந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய ஜனத்தை நீர் நெகிழ விடாமலும் சுதந்திரத்தை கைவிடாமலும் இருக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்குள்ளாக நாங்கள் இருக்கின்ற பொழுது எங்களை பாதுகாத்து நேர்த்தியாக நடத்துகிற தேவனாக இருக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் அனுதினமும் நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அழைப்பின் உண்மையை அறிந்து கொண்டு உம்மை நாங்கள் பிடித்துக் கொண்டு உம்முடைய ஜனங்களாக வாழ்கின்ற பட்சத்துல எந்த சூழ்நிலையிலையும் எங்களை கைவிடாமல் இருந்து எங்களை பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உம்மை பிடித்துக் கொண்டு வாழ நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து எங்களை வழிநடத்துங்கப்பா. துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.